Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னை மிகவும் விரும்பி நீதான் உலகமே என்று உனக்கு வெறும் வாய் வார்த்தையால் பேசிவிட்டு உன்னை அடைந்த பிறகு எனக்கு இது தேவையில்லை என்று தூக்கி எறியும் நிலைக்கு வந்துவிட்டது. இதை நினைக்கும் பொழுது உனக்கு மனம் மிகவும் வேதனையாக இருக்கிறது. உலகமே நான் தான் என்று உண்மையாக பேசுகிறார்கள் என்று நினைத்து ஏமாந்து விட்டோமே. யாருமே வேணாம் என்று ஒருவரோடு துணையோடு நம்மளுக்கு தேவையான ஒருவர் இருக்கிறார் என்ற உண்மையான அன்பு என்று நினைத்து வந்துவிட்டோமே. இனி யார் முகத்திலும் முழிக்க முடியாத இடத்தில் இருக்கிறோம். நமக்கு நாம் செய்த காரியத்தால் நமக்கு யாருமே உதவி செய்ய மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெண் தேவையில்லை என்று ஒதுக்கிவிட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது யார் முகத்தில் முழிக்க முடியும்? எல்லாமே நீதான் என்று சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஏமாந்து வந்துவிட்டோம். ஆனால் அது வெறும் வார்த்தை என்று எனக்கு புரியாமல் போய்விட்டது. இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேன். நான் என்ன செய்ய போகிறேன்? யாரிடம் போய் இந்த வார்த்தைகளை சொல்ல முடியும்? ஏனென்றால் ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கு முன்னால் அவ்வளவு திமிரான வார்த்தைகளை கொட்டி விட்டாயிற்று. இனி யார் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள்? இப்பொழுது நாம் எடுத்திருக்கும் இந்த முடிவு மிகவும் மோசமான முடிவாக போய்விட்டது. நாம் யாரிடமாவது போய் சொன்னால் கூட திமிராக இருந்த உனக்கு யார் உதவி செய்ய வருவார்கள்? உலகத்தில் யார் மனது யாருக்கும் புரியாது. எந்த நிமிஷம் யார் மாறுவார்கள், எந்த நிமிஷம் யார் மனது மாறும், யாருடைய வார்த்தைகளானது நிலைத்திருக்கும், யாருடைய வார்த்தைகளானது வெறும் நீரில் எழுதப்பட்டதாக இருக்கும் என்றெல்லாம் புரியாது. சில பேசியதை ஒற்றுக்கொள்வார்கள், சில பேசியதை ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படியெல்லாம் உலகத்தில் இருக்கிறது. சத்தியம் செய்தாவது தனது பொய்யை நிலைநாட்டிக் கொள்வார்கள். அப்படியெல்லாம் இருக்கும் இந்த உலகத்தில் இப்படி ஒருவரிடம் ஏமாந்து விட்டோமே. ஆனால் நாம் உண்மையாக அன்பை வைத்து இப்படி வாழ்க்கையை துளைத்து விட்டோமே. என்ன செய்ய முடியும் என்று ஒன்றும் புரியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. யாரிடம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீயாக தேடிக்கொண்ட வாழ்க்கை நீதான் அனுபவித்து ஆக வேண்டும். யாரும் உனக்கு உதவி செய்ய தயாராக இல்லை. ஏனென்றால் ஒரு நல்ல மனதை காயப்படுத்தி விட்டு நீ போன உன் வாழ்க்கை எப்படி சீர்குலைந்தது என்று நீயே புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள்.
உலகத்தில் உண்மையான அன்பை புரிந்து கொள்ளும் வயதில் நான் இல்லை. ஆனாலும் என்னை இப்பொழுது ஏற்றுக்கொள்ளவும் யாரும் தயாராக இல்லை. இது என்ன கொடுமை வாராகி தாயே! நான் செய்த தவறுக்கு எனக்கு மன்னிப்பு கிடையாதா? நான் செய்தது மிகப்பெரிய தவறுதான். அந்த நேரத்தில் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இப்படியெல்லாம் நீ புலம்பிக் கொண்டு தவித்து கொண்டும் இருக்கிறாய். நீ யாரை உலகமென்று நினைத்தாயோ, நீதான் எனது வாழ்க்கை முழுவதும் இருப்பாய் என்று நினைத்தாயோ, ஆனால் வார்த்தைகள் அனைத்தும் பொய்யாகி விட்டது. நடிப்பு அத்தனைக்கும் நடிப்பாகி போய்விட்டது. இப்படிப்பட்ட ஒரு நடிப்பில் மாட்டிக்கொண்டு வாழ்க்கை சீர்குலைந்து போகும் என்று நீ நினைக்கவில்லை. இன்று எத்தனைதான் பரிதவித்து யாராவது உதவிக்கு வரமாட்டார்களா என்று நீ நினைக்கும் பொழுது தனித்து விடப்பட்டது போல் ஒரு நிலையில் இன்று உருவாகப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் யார் உனக்கு துணை இருக்க வேண்டுமோ அவர்களே உன்னை உதறி உதாசீனப்படுத்திவிட்டு செல்கிறார்கள். யார் உன்னை காப்பாற்றுவார்கள் என்று நினைத்து நீ வந்தாயோ அவர்கள் உன்னையே தூக்கி எறிந்துவிட்டு செல்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இன்னொரு வாழ்க்கை ருசி வந்துவிட்டது. உன்னையும் ஏமாற்றி வந்தவர்கள்தான். ஆனால் அது உனக்கு புரியவில்லை. கபடாகவே இருந்து உன் வாழ்க்கையை சிதைத்து விட்டார்கள். ஆனால் நீ உண்மையாகவே நம்பி வீணாக போய்விட்டாய். இனி உன் வாழ்க்கைக்கு என்ன முடிவு எடுக்க முடியும்? உன்னை உண்மையாக நேசித்த தாயையும் தகப்பனையும் உதறி தள்ளிவிட்டு வந்தவள் நீ இந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டாய். யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் உன்னுடைய நிலை என்ன ஆகும்? ஒரு பெண்ணிற்கு எத்தனை பாதுகாப்புகள் தேவைப்படுகிறது. இருந்தும் நீ இப்படி ஒரு வாழ்க்கையை மாட்டிக்கொண்டு வாழ்க்கையே சிதைந்து போய் நிற்கிறாய். இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். நிச்சயமாக நம்பு. உன்னை கை கொடுத்து காப்பாற்றுகிறேன். என் குழந்தை இப்படியெல்லாம் பரிதவிக்கும் நிலைக்கு வந்துவிட்டது. அப்படி ஒரு நிலையிலிருந்து காப்பாற்றுவதற்கான தாயாக நான் இருக்கிறேன். நிச்சயமாக தாயாக இருந்து அவளை காப்பாற்றுவேன். செய்தது அனைத்துமே தவறுதான். அதற்காக குழந்தையை உதறி தள்ளிவிட முடியுமா? உதாசீனப்படுத்திவிட முடியுமா? எவ்வளவுதான் மழை வந்தாலும் ஒரு தாயானவள் என்ன நடந்தாலும் குடையை பிடித்து கொண்டு ஓடுவாள். அப்படிதான் இந்த தாயானவள் உன் மேலே விழும் அத்தனை கரைகளையும் குடையாக பிடித்து உன்னுடைய கரைகளை அகற்றுவேன். உன்மேல் எதுவும் விழுந்து விடாமல் பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே. நீ செய்த தவறை சொல்லி சொல்லி காட்டி உன்னை உதாசீனப்படுத்த மாட்டேன். ஆனால் தவறென்று உண்மை தெரிந்து நீ செய்ததுதான்.
ஆனால் இன்று உன் நிலையை என்ன செய்ய முடியும் என்று நினைக்கிறாய்? கடைசி வரைக்கும் காப்பாற்றுவார்கள் என்று நினைத்து அனைவரையும் தூக்கி எறிந்து விட்டாய். இதுதான் இயற்கை. யாரை நம்பியும் யாரையும் தூக்கி எறியக்கூடாது. எதுவுமே வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. எந்த ஒரு செயலுமே நிரந்தரம் கிடையாது. எது எப்பொழுது நமக்கு கிடைக்கும், எது நம்மிடம் இருப்பது அழியும் என்று எதுவுமே தெரியாது. அதனால் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் தூக்கி எறியக்கூடாது. எது உண்மையான அன்போ அதை நீ உன் கையிலேயே வைத்து கொள்ள வேண்டும். அந்த உண்மையான அன்பை நீ தூக்கி எறிந்து விட்டால் பிறகு நீ என்னதான் தவமாய் தவம் இருந்தாலும் உனக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. ஏனென்றால் தூய்மையான அன்புக்கு அப்படி ஒரு பலம் உண்டு. தூய்மையான அன்பு அது நீ தூக்கி எறியப்பட்டு விட்டால் பிறகு அது தூய்மையாக கிடைக்காது. அதில் ஏதாவது ஒரு வடு இருக்கும். அதனால் நீ மறுபடியும் தூய்மையாக வேண்டும் என்று என்னதான் நினைத்தாலும் வார்த்தைகள் அம்பாக பாய்ந்து கொண்டுதான் இருக்கும். அது உண்மையாக இல்லாமல் போய்விடும். நம்மை காயப்படுத்தி சென்றவர்கள் தானே என்ற எண்ணம் வந்துவிடும். அதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று குமுறுகிறாய், நெஞ்சு அடைக்க அழுகிறாய். இதற்கு என்ன முடிவு என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்று தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நடந்தவை நடந்தவைதான். இனி மாற்றி எழுத முடியாது, மாற்றி அமைக்கவும் முடியாது. உன் வாழ்க்கையில் என்று என்ன நடந்ததோ அது முடிந்த விஷயம்தான். ஆனால் இனி வரும் காலங்கள் உன் வாழ்க்கையில் அப்படி நடக்காமல் வேண்டுமானால் நீ பார்த்து கொள்ளலாம் இந்த வாராகி துணையோடு. ஆனால் நடந்தவைகளை மாற்றி அமைக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. அவமானங்கள் பட்டது பட்டதுதான், தேவையில்லாத பிரச்சனைக்குள் போனது போனதுதான், அசிங்கப்பட்டது பட்டதுதான். அதிலிருந்து எந்த மாற்றமும் கிடைக்காது. ஆனால் அதில் இனிமேல் வராமல் இருப்பதற்கான அனைத்து வழிமுறைகளையும் நீ பின்பற்ற முடியும். உன் வாழ்க்கையில் எது கிடைக்கவில்லையோ அதை மறுபடி கிடைக்கச் செய்யலாம். ஆனால் நடந்தவைகளை மாற்றி அமைக்க முடியாது. அதனால் அந்த செயல்கள், அவமானங்கள் அனைத்துமே உன்னை சார்ந்துதான் நிற்கும். ஆனால் திரும்பவும் உனக்கு அது வராமல் என்னால் காப்பாற்ற முடியும். யார் உன்னை உதாசீனப்படுத்திவிட்டு சென்றார்களோ அவர்களை மறந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கு. அவர்களை பழிவாங்க வேண்டும், அவர்களை ஏதாவது செய்ய வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. போனவர் போனவராகவே இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் பழிவாங்க ஆரம்பித்து விட்டால் உனக்கு இனிமேல் வரும் நிம்மதி கூட கிடைக்காமல் போய்விடும். அதனால் இனி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த வாராகியின் துணையோடு உன்னை காப்பாற்றுவதற்கான வழியோடு இந்த வாராகி வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கு அனைத்து நல்ல செயல்களையும் செய்து உன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றி உனக்கு நல்லது செய்கிறேன். உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு நான் துணையாக இருக்கிறேன். கவலைப்படாதே. எதை நினைத்தும் புலம்பாதே. உனக்கு நான் இருக்கிறேன். எந்த நேரத்தில் எது வேண்டுமோ இந்த வாராகியிடம் வா. உனக்கான நல்லதை நான் அள்ளித் தருகிறேன். அதை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள உன்னால் முடியும். நான் துணையிருந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. தைரியமாக இரு. நடந்தவைகளை நினைத்து அழுதது போதும். இனி வரும் காலங்கள் உனக்கு நல்ல காலமாக அமையும். அப்பொழுது உனக்கு நிம்மதி கிடைக்கும். உன்னுடைய நிம்மதி மிகவும் நிரந்தரமாக இருக்கும். அனைத்துமே இந்த வாராகி செய்வேன், உதவியாக செய்வேன். நீ கவலைப்படாதே. என் குழந்தை கலங்குவதை பார்த்து இந்த வாராகி நின்று கொண்டிருக்க மாட்டேன். உனது வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி துணை இருக்கிறேன். நிச்சயமாக நம்பு. ஜெய் வாராகி.